இதுகுறித்து தன்னுடைய பார்வைகளை பகிர்ந்து கொள்வதற்காக சமத்துவ மக்கள் கழகத்தைச் சேர்ந்த எர்ணாவூர் திரு நாராயணன் அவர்கள் நம்முடன் இணைகிறார். எர்ணாவூர் நாராயணன், சொல்லுங்க, பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி தற்போது இணைந்திருக்கிறது, இதை எப்படி நீங்க பார்க்கிறீங்க?
நாங்கள் நான் வந்து அவரை தலைவராகவும் நான் துணைத் தலைவராகவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுல கட்சி ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் நானும் அவரும், நான் நாங்குநேரி எம்எல்ஏவாகவும் அவர் வந்து தென்காசி எம்எல்ஏவாகவும் நாங்கள் வந்து வெற்றி பெற்று சட்ட சட்டமன்றத்தில் பதவி வகித்துட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த கட்சி வந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே சரியான முறையில் நம்ம வழி நடத்த தெரியாமல் அப்படி விட்டு விட்டார். ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் என்னுடைய நான் வந்து சமத்துவ மக்கள் கழகம் இயக்கத்தை ஆரம்பித்து இன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்களுடைய கட்சி வந்து ஒன்பது ஆண்டுகளாக செயல்படவில்லை. தேர்தல் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து இந்த மாதிரி கட்சி இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த இந்த மாதிரி பண்ணுவாங்க. தேர்தல் வந்தாலே அவங்க வந்து களத்துக்கு வந்துடுவாங்க. தேர்தல் வர்றது வரைக்கும் அவங்க வந்து எந்த சர்வீஸும் பண்ண மாட்டாங்க. எந்த மக்களுடைய சர்வீஸ் கிடையாது, மக்களுக்காக எந்த பணியும் செய்தது கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வந்து இருக்கிற இன்னைக்கு வாரியத்தினுடைய தலைவராக இருக்கிறது சொன்னால் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக மக்கள் பணியை எடுத்து செய்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் கூட ஒரு கோடி பனை விதை வந்து பதினாலு மாவட்டங்களில் சேர்ந்த கடற்கரையில வந்து நட்டு இன்னைக்கு வந்து மக்களுடைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். சமத்துவ மக்கள் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி வந்து எந்த விதமான அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார்களே தவிர அதுக்கப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுடைய தொண்டர்கள் கிடையாது, இயக்கத்தை அவங்களுடைய அவங்களுடைய கட்சியுடைய அமைப்பாளர் கிடையாது, எதுவுமே இல்லாதனால இன்னைக்கு அவர் பிஜேபியில வந்து கலந்துருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய பார்வைகளை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி எர்ணாவூர் திரு நாராயணன்.